ஹலோ எவ்ரிஒன், நான் உங்களோட காயத்ரி. என்ட்ரியில் எஃப்எஸ்டி மென்டராக இருக்கேன். இந்த ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட்டில் எனக்கு 12 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக், அதுலேயுமே ரொம்ப ட்ரெண்டிங்கான டாபிக், அதான் AI. AI பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஐடி கோர்சஸ் ஏதாவது லேர்ன் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன்ஸில் ஒரு ஃபார்ம் இருக்குது, ஃபில் பண்ணுங்கள். ஹாய் கைஸ், இப்போ இந்த வேர்ல்டில் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு டாபிக் என்னன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது என்னன்னு தெரியுமா? AI. So ஏஐனா அதோட டெஸ்கிரிப்ஷன் உங்கள் எல்லாருக்குமே என்னன்னு தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன். AI அப்படிங்கிறது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஓகே, ஸோ இந்த AI பற்றி நமக்கு நிறையா விஷயம் தெரிஞ்சாலும் ஃபஸ்ட்டு அது எங்கே ஸ்டார்ட் ஆச்சு, அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஓகே, ஸோ AI அப்படிங்கிறது ஒரு கம்ப்யூட்டர் ஆர் சாஃப்ட்வேர், அதுவே திங்க் பண்ணுறது, ஒரு விஷயத்தை பில்ட் பண்ணுறது, நிறையா நியூ டிசிஷன் மேக்கிங் பண்ணுறது, லைக் அ ஹியூமன். ஒரு ஹியூமன் எதெல்லாம் பண்ணுறாங்களோ அதை நமக்கு ஒரு சாஃப்ட்வேர் பண்ண போகுது. AI இனிஷியலாக வந்து ஒரு சைல்டு மாதிரி. ஸோ ஒரு குழந்தைக்கு நம்ம எப்படி வந்து சின்ன வயசில் என்னெல்லாம் சொல்லித்தரோமோ அதை ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணி அதுக்கு ரியாக்ட் பண்ணும். அப்புறம் நாளடைவில் அதுவே சில விஷயங்களை திங்க் பண்ணி செய்யும். ஸோ அதே மாதிரி AI இனிஷியலாக டெவலப் பண்ணப்ப அதுக்கு நம்ம என்ன இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுத்தோமோ அதை யூஸ் பண்ணி அதுக்கேற்றாப்புல ரியாக்ட் பண்ணுச்சு. நாளடைவில் அது வந்து உள்ளே இருக்க இன்ஃபர்மேஷன்ஸை வச்சே நம்ம கேட்குற கொஷின்ஸ்க்கு ஏற்றாப்புல ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த மாதிரி டெவலப் பண்ண ஏஐயில் இப்போ வேர்ல்டில் டே பை டே நிறைய AI இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ChatGPT, DeepSeek, Bolt, so இந்த மாதிரி நிறைய AI இந்த வேர்ல்டில் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கூகுள் டிரான்ஸ்லேட்டர் யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து வாய்ஸ், நம்மளோட வாய்ஸை ரெகக்னைஸ் யூஸ் பண்ணுறதுக்குரிய AI. ஸோ அதே போல் உங்கள் ஃபேஸ், உங்கள் மொபைல் ஃபோனில் இருக்க ஃபேஸ் ரெக்கக்னைஸ் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய AI. இந்த மாதிரி நம்ம AI இல்லாமல் இந்த வேர்ல்டில் இப்போ நம்மளால் சர்வேவே பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறையா AI வந்து இந்த வேர்ல்டில் ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. அதில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கி ஒரு AI பார்க்க போகிறோம். ஸோ அந்த AI பேர் lovable AI. So இந்த AI யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு ஃபுல் ஸ்டாக் அப்ளிகேஷன்ஸே டெவலப் பண்ண போகிறோம். You just think and tell me, ஒரு டெவலப்பராக இருந்தால் ஒரு வெப்சைட், ஒரு இ காமர்ஸ் வெப்சைட், ஒரு ஃபுட் ஆப் வெப்சைட் டெவலப் பண்ண கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு அப்ளிகேஷன்ஸை டெவலப் பண்ண அட்லீஸ்ட் 1 மந்த் ஆகும். பட் நம்ம ஒரே ஒரு 15 மினிட்ஸ் அண்ட் 30 மினிட்ஸில் ஒரு அப்ளிகேஷனை டெவலப் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய AI தான் இந்த லவ்வபிள் டெவ். ஸோ இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எதுக்கு நம்ம வந்து ஏன் வந்து ஒரு அப்ளிகேஷன்ஸை வந்து இந்த மாதிரி AI வச்சு டெவலப் பண்ணால் அது யூஸ்ஃபுல்லானா, இப்போ ஒரு பிகினராக இருக்கிறாங்க, ஒரு கம்பெனி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களால நிறையா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு அப்ளிகேஷன்ஸ் வாங்க முடியாது. அவங்கெல்லாம் இந்த மாதிரி லவ்வபிள் டெவ் அப்படிங்கிற AI use பண்ணி அவங்க கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி அப்ளிகேஷன்ஸை டெவலப் பண்ணிக்கலாம். ஒரு 30 மினிட்ஸில் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு அப்ளிகேஷன்ஸை டெவலப் பண்ண முடியும். ஸோ இதில் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கேஜஸும் வருது, பேக் அண்ட் பேக்கேஜஸும் வருது. நம்ம என்ன மாதிரி அப்ளிகேஷன்ஸ் கேட்குறோமோ அதை டெவலப் பண்ணி கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு இ-காமர்ஸ் அப்ளிகேஷன்ஸ் வேணும், எனக்கு ஒரு ஃபுட் அப்ளிகேஷன்ஸ் வேணும், ஒரு அட்டண்டன்ஸ் ட்ராக்கர் அப்ளிகேஷன் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது கிளியராக அந்த அப்ளிகேஷன்ஸை டெவலப் பண்ணி நமக்கு கொடுக்கும். அதை நம்ம லைவும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன்ஸை எப்படி டெவலப் பண்ணுறது அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம ரியலாக எப்படி இந்த லவ்வபிள் டெவ் யூஸ் பண்ணி ஒரு அப்ளிகேஷன் டெவலப் பண்ண போகிறோம்னு தெரிஞ்சுக்கணுன்னா ப்ளீஸ் வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம லவ்வபிள் டெவ் யூஸ் பண்ணி ஒரு டெமோ அப்ளிகேஷன்ஸ் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு லவ்வபிள் டெவோட யூஆர்எலை வந்து நம்ம அப்டேட் பண்ணணும். ஓகே, ஸோ இதுதான் லவ்வபிள் டெவோட ப்ராம்ப்ட். ஃபஸ்ட்டு இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் லாகின் பண்ணணும். உங்களோட ஜிமெயில் அக்கௌண்ட் ஆர் கூகுள் அக்கௌண்ட்டில் போய் ஃபஸ்ட்டு நீங்கள் sign up, already sign up account இருந்ததுன்னா நீங்கள் டேரெக்டாக லாகின் பண்ணிக்கலாம். Okay, so you just see continue with Google. Okay, so இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நமக்கு நம்மளோட கூகுள் அக்கௌண்ட்டோட ஜிமெயில் அக்கௌண்ட்டோட அது கனெக்ட் ஆகிக்கிறோம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும்னா அப்ளிகேஷன்ஸை க்ரியேட் பண்ண முடியும். நீங்கள் இங்கே பாருங்கள், என்னோடய அக்கௌண்ட் வந்து கனெக்ட் ஆகிடுச்சு. ஓகே, ஸோ இப்போ வந்து உங்களுக்கு என்ன அப்ளிகேஷன்ஸ் வேணுமோ அந்த அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா கேட்கணும். ஸ்டார்ட் பண்ணி இங்கே வந்து என்ன இன்ஃபர்மேஷன், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்ஸ் வேணுமா, இல்லை இ-காமர்ஸ் வெப்சைட் வேணுமா, இல்லை வந்து ஒரு ஃபுட் ஆப் வேணுமா அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணணும். நான் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஃபுட் ஆப் வந்து க்ரியேட் பண்ணி காட்ட போகிறேன். So I need a food app. Okay, so இப்போ என்டர் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நமக்கு ப்ராசஸ் ஆகும். நீங்கள் என்ன இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்குறீங்களோ அது இந்த சைடு ப்ராசஸ் ஆகி அவுட்புட் வந்து இந்த ரைட் சைடில் நமக்கு ஷோ ஆகும். ஓகே, ஸோ இந்த லெஃப்ட் சைடில் நமக்கு கோட் எல்லாமே ஜெனரேட் ஆகும். ஓகே, நீங்கள் என்ன அப்ளிகேஷன்ஸ் கேட்டிருக்கீங்களோ அந்த அப்ளிகேஷன்ஸோட ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸுமே இந்த லெஃப்ட் சைடில் இருக்கும். ரைட் சைடில் நமக்கு கோட் வந்து ஜெனரேட் ஆகும். ஓகே, ஸோ கோட் ஜெனரேட் ஆகி நமக்கு அவுட்புட் வந்து ப்ரிப்பேர் ஆனோடனே நம்ம பப்ளிஷ் பண்ணி அந்த அவுட்புட்ஸை பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நமக்கு எடுக்கும். ஓகே, இந்த அப்ளிகேஷன்ஸில் ஏதாவது நீங்கள் வேல்யூ ஆடட் லைக் லாகின் பேஜோ சைன்அப் பேஜஸோ ஆட் பண்ணணும்னா அதை உங்கள் சேட் பாக்ஸில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த லவ்வபிள் டெவோட அட்வான்டேஜஸ் என்னென்னா இதில் கோடிங்குமே எந்த லாங்குவேஜில் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் லெஃப்டில் இருக்கக்கூடிய கோட் ப்ராம்ப்டில் போய் பார்த்துக்கலாம். Okay, yes, it is taking some time, let's wait.
இதில் கோட் வந்து ஜெனரேட் ஆகிற ப்ராசஸ் எல்லாமே நமக்கு இந்த லெஃப்ட் சைடில் நமக்கு ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு இதில் ஒன்ஸ் வந்து கோட் ஜெனரேட் ஆகி அவுட்புட் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் அதுக்கப்புறம் ஏதாவது வேல்யூ ஆடட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த அப்ளிகேஷன்ஸில் எனக்கு ஒரு ஆத்தென்டிகேஷன்ஸ் வேணும், ஒரு லாகின் ஆப் வேணும், ஒரு சைன்அப் ஃபார்ம் வேணுங்கிறத நீங்கள் அப்டேட் பண்ண முடியும். ஸோ அது கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் உங்கள் queries type பண்ணிங்கன்னா இது வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிறோம். ஓகே, எஸ். அதே போல் இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். Add a food app structure. So இப்போ வந்து நம்ம ஒரு ப்ரிவ்யூ பார்க்கலாம். நமக்கு அவுட்புட்டோட ப்ரிவ்யூ இங்கே ஜெனரேட் ஆக போகுது. ஓகே, ஸோ அந்த அவுட்புட் வந்ததுக்கப்புறம் எஸ், you just see ஒரு டெலிஜியஸ் ஃபுட் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன்ஸ் க்ரியேட் ஆகிருக்கு. நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணி உங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து எப்படி க்ரியேட் ஆகிருக்கு, நம்ம என்ன கேட்டிருந்தோம், ஒரு ஃபுட் ஆப் கேட்டிருந்தோம். So the same food app applications நமக்கு க்ரியேட் ஆகிருக்கு. இப்போ இந்த அப்ளிகேஷன்ஸை நீங்கள் இங்கே இருக்க ஆரோ கிளிக் பண்ணிங்கன்னா அது ஒரு நியூ டேப்பில், ஓகே, ஒரு நியூ டேப்பில் நமக்கு ஓப்பன் ஆகும். ஓகே, நியூ டேப்பில் வந்து நமக்கு அப்ளிகேஷன்ஸ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த நியூ டேப்பில் ஓப்பன் ஆன யூஆர்எலை நீங்கள் யாருக்கு வேணாலும் சப்மிட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதே போல் இந்த அப்ளிகேஷன்ஸை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா பப்ளிஷும் பண்ணிக்கலாம். Okay, if you click the publish, okay, you are getting the new URL. Okay, so அந்த யூஆர்எலை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு, கிளைண்ட்டுக்கு ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஸ்டூடெண்ட் காலேஜஸ்க்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த யூஆர்எலை நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ காப்பி பண்ணி அந்த யூஆர்எலை வந்து ஒரு நியூ டேப்பில் நீங்கள் அப்டேட் பண்ணி we can use this applications. Okay, yes, so this is the output. Okay, the complete food app we created using this Lovable Dev. Okay, so இப்போ இந்த அப்ளிகேஷன்ஸில் ஏதாவது நம்ம அப்கிரேட் பண்ணணும். ஓகே, அப்கிரேட் பண்ணணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த சாட் பாக்ஸில் I need login sign up page. Okay, so இந்த இன்ஃபர்மேஷனை இந்த சாட் பாக்ஸில் டைப் பண்ணுறப்ப நமக்கு அகெயின் வந்து கோட் ஜெனரேட் ஆகும். இந்த அப்ளிகேஷன்ஸில் அது அப்கிரேட் பண்ணிக்கிறோம். ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன்ஸில் என்ன இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா தேவையோ அதை அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஓகே, அதே போல் இந்த லவ்வபிள் டெவ்ல நம்ம வந்து ஃப்ரீ வேர்ஷன்ஸ் தானே யூஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு நாளைக்கு 5 அப்ளிகேஷன்ஸ், அதாவது 5 சேஞ்சஸ் அப்கிரேட்ஸ் மட்டும்தான் பண்ண முடியும். ஓகே, அதுக்கு மேலே நீங்கள் வந்து என்ன பண்ணினா பே பண்ணி தான் அப்ளிகேஷன்ஸ் க்ரியேட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஸ்மால் லெவல் அப்ளிகேஷன்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு வித்தின் மினிட்ஸில் க்ரியேட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த லவ்வபிள் டெவ்வை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் அதே போல் நமக்கு ஃப்ரண்ட் அண்ட் மட்டும் இல்லை, ஒரு பேக் எண்ட் ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது. ஸோ அது பற்றி நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். இந்த சூப்பர் பேஸ் அப்படிங்கிற மேனேஜ் சூப்பர் பேஸ் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம டேட்டா பேஸ் பேக் எண்ட் கனெக்டிவிட்டியும் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம கேட்ட மாதிரி சைன் அப் ஃபார்மும் லாகினும் அப்கிரேட் பண்ணி அகெயின் நமக்கு ஒரு அவுட்புட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்குது. You can just upgrade, like publish and see the outputs. So publish பண்ணுறப்ப நீங்கள் ஜஸ்ட்டு நம்ம சேஞ்சஸ் பண்ணோம் இல்லையா, அதை அப்டேட் பண்ணிவிட்டு அதை பப்ளிஷ் பண்ணுங்கள். ஓகே, அப்போ தான் நம்ம பண்ண சேஞ்சஸ் வந்து அதில் அப்டேட் ஆகும். ஓகே, ஸோ இப்போ அந்த லிங்க்கை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா பப்ளிஷ் அப்டேட் ஆனதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன்ஸை நம்ம பப்ளிஷ் பண்ணி பார்த்துக்கலாம். பப்ளிஷ் ஆனவுடனே நமக்கு வந்து ஒரு நியூ லிங்க் வந்து க்ரியேட் ஆகும். ஓகே, அப்டேட் பண்ணுறோம். ஸோ இப்போ நமக்கு ஃபுட் ஆப் வந்து சைன் அப் வித் லாகின் பேஜஸோட க்ரியேட் ஆகிருக்கும். ஓகே, ஸோ இப்போ இந்த நியூ லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு you just see we are getting the food app. The complete food app is created using this Lovable Dev. So இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன்ஸை ஒரு ஃபுல் ஸ்டாக் இந்த மாதிரி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி பண்ணுறப்ப நமக்கு 1 மந்த்து வந்து தேவைப்படும். அதை நம்ம சிம்பிளாக ஒரு AI யூஸ் பண்ணி வித்தின் அ மினிட்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம கேட்ட sign up, sign in form, sign up form எல்லாமே க்ரியேட் ஆகிருக்கு. ஓகே, ஸோ இதே மாதிரி ஏதாவது ஒரு AI யூஸ் பண்ணி அப்ளிகேஷன்ஸ் க்ரியேட் பண்ணணுமா, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஆப் AI யூஸ் பண்ணி இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் க்ரியேட் பண்ணணும்னு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். I'll give the idea. Thank you.